திருவெம்பாவை. திருச்சிற்றம்பலம். மானே நீ நென்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே. போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியார் தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வான் கழல் பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய் ஊனே ஊருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தன் கோணை பாடலோரெம்பவாய்.
நாம் இப்பொழுது திருவெம்பாவை ஆறாவது பாடலான மானே நீ நென்னலை அதன் பொருளை காண இருக்கிறோம். இதில் வரும் சில வார்த்தைகளின் பொருளை முதலில் கூறுகிறேன். நென்னலை நேற்று, நாணாமே வெட்கம், புலர்ந்தின்றோ இன்னும் விடியவில்லையா, வான்வார் கழல் பாடி வான் போண்டு உயர்ந்து, வார் நீண்ட, கழல் பாடி திருவடிகளை பாடி, ஊனே உடல், உறும் பொருந்தும். இப்பொழுது இந்த பாடலின் பொருளை காண்போம். மானே நீ நென்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே. மானை போன்றவளே என்று கூறி உள்ளே தூங்கிக் கொண்டிருக்கும் பெண்ணை எழுப்புகிறார்கள். மானே, மான் போன்றவளே, நீ நேற்று என்ன சொன்னாய்? நாளைக்கு நானே சீக்கிரம் எழுந்து வந்து உங்களை எழுப்புவேன் என்று கூறினாய். என்றாலும் நாணாமே என்று கூறினாய். ஆனால் இப்பொழுது நீ தூங்கிக் கொண்டிருக்கிறாய். இது உனக்கு வெட்கமாக இல்லையா? போன திசை பகராய் இன்னும் புலர்ந்தின்றோ? நீ சொன்ன வார்த்தைகள் எல்லாம் காற்றில் போயிற்றா? உனக்கு இன்னும் விடியவில்லையா? வானே நிலனே பிறவே அறிவறியான். வானுக்கும் நிலவுக்கும் இன்னும் பிற லோகங்களுக்கும் அப்பாற்பட்ட யாராலும் புரிந்து கொள்ள முடியாத அறிந்து கொள்ள முடியாத நம் ஈசனாகிய சிவன் தானே வந்தெம்மை தலையளித்தாட் கொண்டருளும். தானே வந்து நம் எதிரில் வந்து நமக்கு நம்மை ஆட்கொண்டருளும், நமக்கு அருள் கொடுக்கும் ஈசனுடைய வான்வார் கழல் பாடி, அவனுடைய நீண்ட சிறப்பான திருவடிகளை பாடி கொண்டு வந்திருக்கின்றோம். வந்தோர்க்குன் வாய் திறவாய். இந்த குரலை கேட்டு கூட நீ வாய் திறந்து பேச மாட்டியா? நீயும் பாட மாட்டியா? ஊனே உருகாய் உனக்கே உறும். உன் உடல் உருகவில்லையா இந்த பாடல்களை கேட்டு? இது உனக்கு தான் பொருந்தும், எங்களுக்கு இதெல்லாம் சரியா வராது. எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோர் எம்பாவாய். எங்களுக்கும் மற்ற எல்லாவர்க்கும் கோன் தலைவன், மற்ற எல்லாவர்க்கும் தலைவனாகிய சிவனை பாட வேண்டாமா? நீ யோசித்து பொருள் கூறுவாய் பெண்ணே என்று இந்த பாடலை பாடி முடிக்கிறார்கள்.
ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.